இன்றைக்கி நம்ம வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். என்னென்ன பொருள் சேர்க்கலாம் குழம்பு மிளகாய்த்தூளுக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒரு சிஸ்டர் மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நான் என்னென்ன சேர்த்து குழம்பு மிளகாய்த்தூள் அரைப்பேன்னு வீடியோ பாருங்கள். ஏன்னா ஏ ரொம்ப நாளாக அவங்க கேட்டது என்னால் போட முடியல. ஏன்னா ஏற்கனவே நம்ம வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்துச்சு, இருக்கையில் நம்மளால் அரைக்க முடியாது. அதனால தான் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு இந்த வீடியோ போடுறதுக்கு. இப்போ தான் நான் நேற்று தான் இந்த மிளகாய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அரைக்கிறதுக்காண்டி. அதனால் சரி இந்த வீடியோ நம்ம இப்போ எடுத்து போடலாமேன்னு போட்டேன். என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இது வந்து குண்டு மிளகாங்க. நான் எப்போவும் இந்த மிளகாய் தான் அரைக்கிறது. ரெண்டு கிலோ அளவு மிளகாய் எடுத்திருக்கோம். ரெண்டு கிலோ மிளகாய், ஒரு கிலோ அளவு மல்லி, ஒரு கிலோ மல்லி, இரநூத்தம்பது கிராம் அளவு சோம்பு, இரநூத்தம்பது கிராம் அளவு ஜீரகம், இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு விரலி மஞ்சள், நூறு மிளகு. இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா வெயிலில் ரெண்டு நாள் காய வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி இப்போ பாருங்கள், வதக்கு வதக்குன்னு இருக்குது பாருங்கள் இந்த மிளகா அமுக்கையில். இது நல்லா வெயிலில் காஞ்சிருச்சுன்னா அப்படி அமுக்கையில் டப்புன்னு உடையும். அந்த அளவுக்கு மிளகா நல்லா காயணும். அப்போ தான் நமக்கு ஆறு, ஏன்னா இந்த மிளகாய்த்தூளை நம்ம ஆறு மாதத்துக்கு வச்சுக்க போகிறோம். நல்லா காயலைன்னா நமக்கு வண்டு வந்துடும். அதனால் நல்லா வெயிலில் ரெண்டு நாள் காய வச்சு அரைங்க. இப்போ அடிக்கிற வெயிலில் ஒரே நாளில் கூட காஞ்சிரும். ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுருங்க. மறுநாள் வந்து ஒரு மத்தியானம் வெயில் வரைக்கும், ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் காய வச்சுட்டு அப்படியே அந்த மிளகாயை நம்ம ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு வாளிலேயோ போட்டு இருக்க மூடி கொண்டு போய் நல்லா மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பொடியும் அதிகமாக இருக்கும். நமக்கு நல்லா குழம்புல சேர்க்கையில் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் நல்லா நைஸாக அரைக்க சொல்லி நீங்கள் மிஷினில் சொல்லுங்கள். ரெண்டு நாள் நல்லா காய வச்சிடணுங்க. இது எல்லாத்தையும் நான் ஒன்றா தான் அரைப்பேன். மிளகா, மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, மஞ்சள் எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா காய போட்டு ரெண்டு நாள் காய போட்டு அரைச்சிருவேன். இது ஆறு மாதத்துக்கு இருக்கும். இது கறி குழம்பு, மீன் குழம்பு, எல்லா குழம்புக்குமே இந்த பொடி சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு கூட இதில் நான் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அரை ஸ்பூன் அளவு தாளிக்கையில் சாம்பார் பொடி போடுவேன். மற்றபடி வறுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அந்த மாதிரி ஐட்டம் வறுக்கிறதுக்கெல்லாம் வந்து வெறும் மிளகாயை வ அரைச்சி வச்சுக்குவோம். அந்த மிளகாய்த்தூள் தான் வறுக்கிறதுக்கு போடுவோம். இது வந்து குழம்பு, எல்லா குழம்புக்குமே இந்த மிளகாய்த்தூள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மிளகாய்த்தூள் அரைச்சி பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆறு மாதத்துக்கு தேவையான மிளகாய்த்தூளுங்க.
இதை நான் இன்றைக்கி வெயிலில் நல்லா காய வைக்க போகிறேன். இன்றைக்கி ஃபுல்லாக காய்ச்சி நாளைக்கும் காய வச்சு அரைச்சிட்டு அரைச்சதுக்கப்புறம் அந்த பொடி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா நம்ம மஞ்சள்லாம் சேர்க்குறனால நம்ம சமைக்கையில் மஞ்சள் தூள் இல்லாட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா இவ்வளோ மஞ்சள் நம்ம அதில் சேர்க்குறனால நல்லாயிருக்கும். ஏன்னா நான் கல்யாணம் பண்ணி இருபத்தஞ்சி வருஷமாக இந்த மாதிரி தாங்க மிளகாத்தூள் அரைப்பேன். தனித்தனியாக எனக்கு அரைச்சி மல்லியும் மிளகாயும் தனியாக அரைச்சி எனக்கு குழம்பு போடுறதுக்கு அவ்வளோவா தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி நான் அரைச்சதே இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பொடி, வெறும் மிளகாய் மிளகாய் பொடி அரை கிலோ அளவு வாங்கி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அதுவும் நல்லா ஆறு மாதத்துக்கு வரும். வெயிலில் நல்லா அதையும் நல்லா காய வச்சுட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு அந்த பொடியும் நல்லாயிருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வெயிலில் காய வைக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு பொடி நல்லாயிருக்கும். அது மாதிரி அரைச்சதுக்கப்புறம் மிளகாத்தூளை மிஷினில் அரைச்சதுக்கப்புறம் அங்கே நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா கொண்டு வாங்க. உடனே நம்ம அரைச்சோன்னா சூடாக கொண்டு வந்துடாதீங்க, அது நமக்கு கலர் மாறிடும். அங்கே ஒரு பேப்பரோ ஒரு ஏதோ கவரோ போட்டு நல்லா கீழே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா ஆற வச்சுருங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய்த்தூள் சூடு இருக்கக்கூடாது. சூட்டோடு நீங்கள் மூடியை போட்டு மூடி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டிங்கன்னா அந்த பொடி வந்து கொஞ்ச நாள்லேயே நமக்கு கலர் மாறிடும். அதனால் நல்லா நீங்கள் அந்த மிளகாய்த்தூளை ஆற வச்சு அப்புறமா வீட்டில் வந்து ஒரு சில்வர் சம்படத்துலையோ அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஒரு பிளாஸ்டிக்கில் போடுறத காட்டிலும் சில்வர் சம்படமாக அந்த இதில் நம்ம இந்த மிளகாய்த்தூளை போட்டு வச்சோம்னா நமக்கு ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். இது வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி அரைச்ச மிளகாய்த்தூளை நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடி அரைச்ச மிளகாய்த்தூளுங்க. இவ்வளோதாங்க எனக்கு மிச்சம் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு கொஞ்சமாக ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு பொடி வந்ததுக்கப்புறம் தான் நான் அரைப்பேன். முன்னாடியே அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அவ்வளோ நாளைக்கு தாங்காது, கெட்டு போயிடும். அதனால் எப்போ தீருதோ இந்த இந்த அளவு குறைவாக வந்ததுக்கப்புறம் நான் கடையில் வாங்காமல் உடனே அதுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி நம்ம அரைச்சிடுறது. இந்த மஞ்சள்லாம் சேர்க்குறதுனால நமக்கு பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. இதில் மஞ்சத்தூள் நம்ம சமைக்கையில் போடணுங்கிறதே அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்மளால் இன்னும் கொஞ்சம் கலர் திக்காக வேணால் நம்ம கடையில் உள்ள மஞ்சள் வாங்கி நம்ம தூள் போட்டுக்கலாம். அது கூட ஒவ்வொருத்தவங்க விரலி மஞ்சளை நிறையா வாங்கி கூட அரைச்சி மஞ்சள் தூள் கூட கடையில் வாங்காமல் சேர்ப்பாங்க. அது நமக்கு ரொம்ப வாங்கி அரைச்சி வச்சோம்னா கெட்டு போயிருமோங்கிறனால தான் நான் அதை, ஏன்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் மஞ்சள் தூள் தேவைப்படும். இனிமேல் அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். கால் கிலோ அரை கிலோ அளவு வாங்கி அரைச்சிட்டு, ஆனால் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள் எவ்வளோ ஆறு மாதம் ஆயிடுச்சு, கொஞ்சமாவது கலர் மாறி இருக்கான்னு பாருங்கள். வாங் நம்ம அரைக்கையில் எப்படி இருந்துச்சோ அதே கலரில் தான் இருக்குது பாருங்கள். இதே நம்ம ஆற வைக்காமல் கொட்டிட்டு வந்தோம்னா ஒரு மாதிரி கருத்து போய் அந்த தூளோட கலரே நமக்கு மாறிடும். அதனால் நீங்கள் நல்லா அங்கேயே மிஷினில் ஆற வச்சு அப்புறம் கொண்டு வாங்க. கொண்டு வந்து சம்படத்தில் கொஞ்சமாக தேவையான அளவு சின்ன சம்படத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு மொத்தமாக பெரிய சம்படமாக கொட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஓயாமல் ஒரு எடுக்கையில் நமக்கு தண்ணியோ ஏதோ படாமல் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வச்சோம்னா நமக்கு பொடி ரொம்ப நாள் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.